காசு வாங்கிட்டேன் ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபா லஞ்சம் தானே லஞ்சம் தானே லஞ்சம் வாங்கிட்டேன் உண்மையிலே உண்மையை வந்து இந்த மகாராஜா உங்க பேர் என்ன கணபதி கணபதி நல்லா தெரியா எந்த ஊரு இந்த ஊர் என்ன முட்டத்தூர் முட்டத்தூர் தேர்தல் ஆணையம் நல்லா பாத்துங்க முட்டத்தூர் கணபதி ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காரு ஆயிரம் ரூபாய் ஐயா ஓட்டிக்கிட்டாரு இதை பார்த்து பத்திரமா பார்த்து ஐயா கையில் வேண்டி உள்ளவீங்க நன்றி வணக்கம் நாம

என்ன தலைவர் திரு மொஹன்ராஜ் கரெக்டா கரெக்டா வந்து மாற்றாரு திரும்ப சொல்றேன்